வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு சிவப்பு எச்சரிக்கை, வெள்ளத்தில் மூழ்கிய பிரதேசங்கள் திறக்கப்பட்ட வான்கதவுகள். மீள் அறிவித்தல் வரும் வரை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இந்தோனேஷியாவில் எலோன் மஸ்கை சந்தித்த ஜனாதிபதி ரணில். தோல்வியை உணர்ந்திருந்த பிரபாகரன் வழி இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம், சவேந்திர சில்வா. பணத்திற்காக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகொலை, இலங்கையில் நடந்த பயங்கரம். ரணில் ஜனாதிபதியானால் பிரதமராகும் தம்மிக்க பெரேரா வெளியான தகவல். மீண்டும் சட்டத்தின் பிடிக்குள் கொண்டுவரப்படும் டயானா, சட்டமா அதிபர் அதிரடி பணிப்புரை. பாடசாலை மாணவர்களுக்கான காப்புறுதி திட்டம் மீண்டும் ஆரம்பம். கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும் என அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகம மாகாணம், காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவித்துள்ளது. மற்றும் இன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு பின்னர் மீள் அறிவித்தல் வரும் வரை சிறிய படகுகளின் ஊடாக மீன்பிடியில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடலில் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மழையுடன் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஆறுகளின் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. களனி கங்கை, மகாவலி கங்கை, நில்வலா கங்கை மற்றும் கிங்கங்கையை ஒட்டியுள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தெதிரு ஓயா, மகா ஓயா, அத்தனகலு ஓயா, பெந்தரகங்கை, கிரம ஓயா, உருப்பொக்கு ஓயா, கலா ஓயா மற்றும் மல்வத்து ஓயா ஆகிய கரைகளை சுற்றியுள்ள தாழ்நிலங்களும் வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள அபாய பகுதிகள் இருபத்தி இரண்டு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. நீர் வடிந்து செல்லும் கால்வாய்களை அபிவிருத்தி செய்யும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கேகாலை மாவட்டத்தில் இடிமின்னல், மண் சரிவு மற்றும் உயர் காற்றழுத்தம் காரணமாக எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி எண்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எட்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. ரத்தினபுரி மாவட்டத்தில் அதிகூடிய மழையினால் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மழையுடன் வீசிய காற்று காரணமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். வேலனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருபத்தி ஒன்று கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரையே இவ்வாறு சேதமடைந்துள்ளது. அத்துடன் கடும் மழை காரணமாக புத்தளம் பிரதேசத்தில் உள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு முதல் பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளம் பிரதேசத்தில் உள்ள தாழ்நில பகுதிகளான கடையாக்குளம், தில்லையடி, ரத்மல் யாய, பாலாவி, குவைத் நகர் மற்றும் பல பிரதேசங்கள் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்தமையினால் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் சில குடும்பங்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் கடமை நேர அதிகாரி தெரிவித்தார். இந்நிலையில் நாட்டின் ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணி முதல் நாளை அதிகாலை மூன்று மணி வரை அமுலாகும் வகையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்தார். அதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு மற்றும் கம்பகா ஆகிய மாவட்டங்களின் முப்பத்தி மூன்று பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்டத்தின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க டெஸ்லா மற்றும் ஸ்டார்லிங் நிறுவன தலைவர் எலோன் மஸ்கை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு இந்தோனேஷியாவின் பாலியில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஸ்டார்லிங் வலையமைப்பை இலங்கையில் செயற்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷிய ஜனாதிபதி யோகோ விடோடோவின் அழைப்பின் பேரில் பாலியில் நடைபெறும் பத்தாவது உலக நீர்மன்றத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி நேற்று இந்தோனேசியாவிற்கு சென்றுள்ளார். இந்த மாநாடானது மே மாதம் பதினெட்டு முதல் மே மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மேலும் ஜனாதிபதியின் காலநிலை விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜயரத்னவும் எலோன் மஸ்குடனான ரணிலின் சந்திப்பில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. போர் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு மேல் போரில் தோல்வியடைய போகின்றோம் என்று புலிகளின் தலைவர் பிரபாகரன் நன்கு உணர்ந்திருப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பிச் சென்றிருக்கலாம். ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை என முன்னாள் ராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதற்கு ஆதாரமாக அவரது உயிரற்ற உடல் எமக்கு கிடைத்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இறுதிக்கட்ட போரில் சுமார் பனிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான போராளிகள் ராணுவத்திடம் சரணடைந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் பிரபாகரனுக்கும் சரணடைய வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் மீட்டுச் செல்ல முயற்சிகள் இடம்பெற்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த தகவல்களும் இல்லை. ஐம்பத்தி எட்டாவது படையணியின் தளபதியாகவே இதனை நான் கூறுகின்றேன். பொதுவாகவே பிரபாகரனை மீட்டுச் செல்வதற்கு அல்லது பாதுகாப்பாக அழைத்துச் செல்வதற்கு முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இறுதிக்கட்ட போரில் இருந்து பிரபாகரன் தப்பித்து செல்வது என்பது சாத்தியமற்ற விடயமாகவே இருந்தது. ஏனெனில் சுற்றி வளைக்கப்பட்ட ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு வலயங்கள் என்பவற்றிலிருந்து மீண்டு செல்வது என்பது எளிதான விடயமல்ல என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
குருநாகல் மீரிகம மாலதினிய நால பிரதேசத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை நபரொருவர் வீட்டில் வைத்து படுகொலை செய்துள்ளார். இந்த கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. எண்பது வயதான தந்தை, எழுபத்தி ஏழு வயதான தாய் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான மகன் ஆகியோரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இந்த கொலைகளை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை மிதிவண்டியில் பயணித்த நபரை சோதனையிட்ட போலீசார் அவரிடமிருந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகளை கைப்பற்றியுள்ளனர். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த கடிதங்களை பரிசோதித்த போது கொலை சம்பவம் தொடர்பில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானால் கெசினோ நிறுவன உரிமையாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேரா பிரதமர் நிலைக்கு பரிந்துரைக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவின் நெருங்கிய நண்பரான இவர் அந்த கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவார் என்று முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ரணில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் பொதுஜன பெரமுன அவருக்கே ஆதரவளிக்கும் நிலையில் இருப்பதால் தம்மிக்க பெரேராவின் அரசியல் எழுச்சி கடந்த சில மாதங்களாக பேசப்படவில்லை. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கினால் பிரதமர் நிலைக்கு தம்மிக்க பெரேராவை பரிந்துரைக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவுக்கு எதிரான குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை செய்து அவருக்கு எதிராக குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பிரித்தானிய பிரஜையாக இருந்தபோது இலங்கையில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்தமை தொடர்பான வழக்குகள் மற்றும் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட குற்றவியல் விடயங்கள் தொடர்பில் மேலதிக நடவடிக்கை எடுப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரினார். இலங்கை கடற்பரப்புக்குள் அனுமதியின்றி ஊடுருவும் நீர்மூழ்கி கப்பல்களை தடுக்கவும் கண்காணிக்கவும் ஒத்துழைக்குமாறு அமெரிக்காவிடம் உதவி கோரப்பட்டுள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் துணை செயலாளர் டொனால்ட் லூ இலங்கை விஜயத்தின் போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பு தொடர்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறுகையில், இலங்கை கடற்பரப்பில் ஆய்வு நடவடிக்கைகளுக்காக விசேட உள்நாட்டு சமுத்திரவியல் ஆய்வுக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு ஆய்வுக்குழுவை உருவாக்குவதன் மூலம் வேறு நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வர வேண்டிய தேவை ஏற்படாது. குறித்த சமுத்திரவியல் ஆய்வுக்குழுவை உருவாக்கும் போது ஏற்படக்கூடிய பயிற்சிகளின் அவசியம் மற்றும் இதர தேவைகளின் போது அமெரிக்காவிடம் ஒத்துழைப்பு வழங்க துணை செயலாளர் டொனால்ட் லூ இணக்கம் தெரிவித்துள்ளார். எந்த கட்சி மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகிறதோ அந்த கட்சியில் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளதாக சமூக சேவகரும் முன்னாள் மொட்டு கட்சி முக்கியஸ்தருமான ரிஸ்லி முஸ்தபா தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் களம் தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சியிலிருந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக போட்டியிட்ட நான் கணிசமான அளவு வாக்குகளை பெற்றுள்ளேன். ஆனால் தற்பொழுது நடுநிலையாகவே பயணித்து வருகின்றேன். ஏனென்றால் எமது மக்களின் அவா நிறைவேற்றப்பட வேண்டும். மக்களின் தேவைகள், பிரதேச அபிவிருத்தி, மக்களின் ஒற்றுமை போன்ற விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் எந்த கட்சி மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகிறதோ அந்த கட்சியில் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் வடக்கு மாகாணத்திற்கான விஜயம் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. பாதுகாப்பு பிரிவினர், போலீசார், மாவட்ட அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதியால் வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்கள், திட்டங்களுக்கு பொறுப்பான துறைசார் அதிகாரிகளின் கடமைகள், பாதுகாப்பு நடைமுறைகள், நிகழ்ச்சி நிரல் திட்டமிடல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. சுரக்ஷா மாணவர் காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். பொருளாதார சிக்கல்கள் காரணமாக இந்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஜூன் முதல் வாரத்திலிருந்து இத்திட்டம் மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவுடன் ஜனாதிபதி சமர்ப்பித்த கூட்டு அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இம்மாதத்தின் முதல் பதினாறு நாட்களில் அறுபத்தி ஓராயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் வாராந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்து பதினான்காயிரத்து நானூற்று முப்பது சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் மாலைத்தீவிலிருந்து ஆறாயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், ஜேர்மனியிலிருந்து ஐயாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு பேரும், பிரித்தானியாவிலிருந்து நான்காயிரத்து நூற்று பத்து பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரில் ஈடுபடுவதற்காக கூலிப்படை நிறுவனங்களால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட குடிமக்களின் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு நானூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. ராணுவ பின்னணியை கொண்ட இலங்கை பிரஜைகள் உக்ரைனில் போரிடுவதற்காக கடத்தப்படுவதாக வந்த தகவல்கள் தொடர்பாக அதிகாரிகள் இந்த மாத தொடக்கத்தில் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதற்கு பதிலடியாக ரஷ்யாவுக்கு முதன்மையாக போரிடும் முன்னாள் ராணுவ வீரர்கள் எதிர்கொள்ளும் கொடிய நிலைமைகளை திரும்பி வந்த சிலர் அம்பலப்படுத்தியதை அடுத்து பாதுகாப்பு அமைச்சகம் குடும்ப உறுப்பினர்களுக்கு முறைப்பாடுகளை அளிக்க அவசர அழைப்பு ஒன்றை அமைத்தது. அதன் மூலம் இதுவரை மொத்தமாக நானூற்றி பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதலில் பாதுகாப்பு படையின் முன்னாள் வீரர்கள் மட்டுமன்றி ராணுவ பயிற்சி ஏதும் இல்லாத குடிமக்களும் கூலிப்படையாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.